வணக்கங்க. நம்மளுடைய வாழ்வியல் பண்ணையில் காவல் குடும்பத்தின் பிரதானம் நம்மளுடைய கோம்பை இன நாய்கள் தான். நாட்டு இன நாய்கள் அப்படின்னாவே ஒரு தனித்துவம் தான். அதுகளுக்கு வந்து கொடுக்கக்கூடிய உணவாகட்டும், அது காவல் காக்கிற விஷயமாகட்டும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நம்மளுடைய ஆணுக்கு வந்து பழைய வர்க்கமான குத்துக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்ணுக்கு வந்து மடிகாது. நிறைய பேர் மடிகாது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுனால குட்டிகள் மடிகாதில் நிறைய எதிர்பார்க்குறாங்க. ஆனால் காவலுக்கு அப்படின்னு போகும்போது நம்ம எப்படி குதிரைக்கு வந்து எந்த பக்கம் சத்தம் கேட்டாலும் திரும்புகிற அளவுக்கு அந்த குத்துக்காதாக இருக்கோ அது மாதிரி இருக்கும்போது அது காவலுக்கு ரொம்ப உகந்ததாக இருக்கும். நம்மளுடைய பெண் வந்து மடிகாதில் இருக்குதுங்க. ரெண்டுமே வந்து நம்மளுடைய விவசாய பணிகளை நம்ம கூட நிற்கிறதாகட்டும் எல்லாத்தையுமே கடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாதுங்க. நம்ம யாருக்கிட்ட எப்படி பழகுறோமோ அதை வச்சு தான் இவங்க எல்லாத்துக்கிட்டையும் பழகுறாங்க. நீங்கள் சிரித்து பேசி இருந்தீங்க அப்படின்னா அமைதியாக அவங்க கூடயே இருப்பாங்க. சமயத்துக்கு அவங்க கூட வாழை கூட ஆட்டுவாங்க. நம்ம பகுதியில் இந்த மான்களும் மயில்களும் அதிகம். இவங்களை வச்சுட்டு நம்ம வெள்ளாமை பண்ணும்போது கண்டிப்பாக இந்த இந்த படை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மானோ மயிலோ தெரிஞ்சுது அதுக்கான சத்தம் கேட்டுச்சு அப்படின்னாலும் என்ன ஓட்டம்னு பாருங்கள். அதில் போய் முடுக்கி விட்றதோ நம்ம கூட போகும்போது அதுகளை வந்து நம்ம நம்மளுடைய கட்டளைக்கு அடிப்படைங்கிறதோ இது மாதிரி கோம்பை இன நாய்கள் வந்து ரொம்ப அருமையான நாய். காவலுக்குன்னு வரும்போது அது வீடாகட்டும் தோட்டமாகட்டும் காடுகளாகட்டும் ரொம்ப உகந்த நாய் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நாட்டு இன கோம்பை நாய்கள் தான். உணவும் ரொம்ப அளவான உணவு கொடுத்தால் போதும். இந்த ஜோடிகளின் தலையீத்து குட்டியை தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. நம்ம அந்த நம்ம முதுகு தண்டுவடத்தில் கருப்பு வரணும் அப்படின்னு நினைக்கிறது, வாய் கருப்பு வரணும்னு நினைக்கிறது. ரெண்டாவது அவங்க அம்மா அப்பா எங்கே இருக்காங்களோ அதையை பார்த்து அதை அப்படியே வளர்கிறதுக்கான சூழல் வந்து ரொம்ப அருமையான ஒரு சூழல் இல்லைங்க. ஒவ்வொரு குட்டிகளுமே வந்து தனித்துவமான குட்டிகளாக இருக்கிறாங்க. ஒவ்வொன்றா பார்க்கும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா ரத்த சவடையிலேயோ இல்லை கொஞ்சம் நிறம் கொஞ்சம் கம்மியாகவோ. அடுத்தது வந்து இந்த நகங்களை பற்றி குறிப்பிடும்போது நான்லாம் சிறு வயசாக இருக்கும்போது அந்த நகம் வந்து பதினாறு நகம் தான் நாய்க்கு இயல்பாக இருக்கும். அதில் பதினெட்டு நகமோ இருபது இருபத்தி ரெண்டு நகம் இருந்தால் நல்லா இருக்கணுவாங்க. இந்த இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சின்ன வயசில் ஆசைப்பட்ட மாதிரியே இருபத்தி ரெண்டு நகம் இருக்குதுங்க. நான் இதுதான் முதல் முறை இருபத்தி ரெண்டு நகம் இருக்கக்கூடிய நாய்க்குட்டிகளை பார்க்குறேன். பாருங்கள், பின்னாங்காலில் ரெண்டு கால்லையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கால்லையும் ஆறு ஆறு நகம் இருக்குது. அப்போ பின்னாடியே வந்து பன்னெண்டு நகம் ஆயிடுச்சுங்க. முன்னாங்காலில் பாருங்கள், முன்னாங்காலில் அஞ்சு அஞ்சு நகம் இருக்குது. பத்து இருபத்தி ரெண்டு நகம் இருக்குதுங்க இந்த குட்டிக்கு. ரொம்ப அருமையான ஒரு குட்டி. அப்போது ஒரு சிலவங்க வந்து இந்த நகத்தை வச்சு அதனுடைய அறிவு கூர்மை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு இந்த குட்டி வளர வளர நமக்கு என்னன்றதை பார்த்துக்கலாம். ரொம்ப தாய்கிட்டேயோ தந்தைக்கிட்டேயோ இதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா பகல் நேரங்களில் தூங்குறத வழக்கம் வந்து ரொம்ப இயல்பாக தூங்குவாங்க. இதே பாருங்கள், ஒரு குட்டி தனியாக இருக்கு இல்லைங்களா. இந்த குட்டிக்கு ஆங்கிலத்தில் வந்து டாமினன்ட் பப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப காவலுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது நாளும் ஒட்டுக்கா படுத்திருக்கு. இது சமயத்துக்கு ஒவ்வொன்றும் மாறி மாறி கூட படுக்குதுங்க. அப்போது இந்த ஆளுமை திறன் அப்படிங்கிறது இது எல்லா குட்டிகளுக்குமே வந்து ஒவ்வொரு சமயத்தில் வரும். பகல் நேர தூக்கம் அதிகமாக இருக்கும். அந்த அதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரவு நேரங்களில் பெருசாக தூங்குறதே இல்லைங்க. அங்கே ஓடுறது இங்கே ஓடுறது. அவங்க அம்மா அப்பா கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம அதை கட்டி வச்சே வளர்த்துறதே கிடையாதுங்க. அதுக்கு எப்பவுமே காவலில் இருக்குது அப்படிங்கிறதுனால தேவை அப்படிங்கும்போது தான் கட்டி வைக்கிறோம். மற்ற நேரம் எல்லாமே பாருங்கள், இரவு நேரத்தில் நான் வந்து இதை எடுக்கும்போது ஒரு பன்னெண்டு மணி இருக்குங்க. போய் ஆடுறது, அவங்க அம்மா கிட்ட ஆடுறது, அம்மா ஏதாவது சத்தம் கொடுக்குறாங்களா என்னென்னு பார்க்கறது, அவங்க அப்பாட்ட போகிறது, அவங்க அப்பாட்ட போ அது என்ன சொல்கிறது, இந்த சாக்கை இழுக்கிறது. அப்போ இப்போ இருந்தே இரவு நேர காவலுக்கு வந்து அதை நம்ம பழக்கிட்டு இருக்கோம். ரொம்ப அருமையாக நம்ம பண்ணையில் அது கூட வாழக்கூடிய உயிரினங்கள் எல்லாத்தையுமே வந்து அதை கடிக்காமல், ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சோஷியலைஸ் பண்ணி வளர்த்துறதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து இப்போ பாருங்கள், கோழி பக்கத்துலேயே தான் இருக்குது. அந்த கோழியை துரத்த கிடையாது, கடிக்க கிடையாது. இல்லை ஆடுகளோ மாடுகளோ இது மாதிரி ஒவ்வொரு நிலைமையிலையுமே வந்து அது கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு இது பழகிக்குது. அவங்க அம்மா அப்பா கூடயாகட்டும் பாருங்கள், அப்பா கூட எது பழகணும், அவங்க அப்பா மிரட்டும் போது அது மிரட்டி நிற்கிறது, நம்ம அவங்க அப்பா அம்மாவை எப்படி கட்டளைக்கு கொண்டு வரமோ, இதெல்லாம் வந்து முன்னாடி ஏறு ஒழுங்காக போச்சு அப்படின்னா பின்னாடி ஏறு ஒழுங்காக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தாய் தந்தை கூட அது வளரும் பொழுது அது நல்லா இருக்குது பாருங்கள். இதில் வந்து நம்மளுடைய நாட்டு மாடுகள் இருக்குது, ஆடுகள் இருக்குது. அதுகளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நாட்டு மாட்டு தயிர் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதனால அதனுடைய எலும்பு கணம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையான எலும்பு கணமாக இருக்குதுங்க. எல்லா பண்ணை மிருகங்கள் கூடயும் அளவாக நல்லா பழகுதுங்க. ஏன் நான் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து கட்டி வச்சு கட்டி வச்சுட்டு திரும்பி பண்ணைக்கு காவலுக்கு நீங்கள் அவுத்து விட்றீங்கன்னு வைங்களேன், அவுத்து விடும்போது எல்லாத்தையும் போய் கடிக்கும். கோழியை கடிச்சிரும், ஆட்டை கடிச்சிரும். இது அப்படியெல்லாம் இல்லாமல் இப்போவே வளர்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் அனுசரித்து வளர்றது. அப்படி வளர்ந்தால் மட்டுமே நம்மளுடைய பண்ணைக்கு ஜீவராசி என்ன இருக்குது, புதுசாக வேறு ஏதாவது விஷ ஜீவராசிகள் ஏதாவது வந்திருக்கான் அதை பார்த்து உழைக்கிறதோ, இல்லை நமக்கு வேண்டான்னு முடிவு பண்ணும்போது அவங்கள பார்த்து வந்து உழைக்கிறதோ, அவங்களுக்கு எப்படி இருந்தால் அங்கே கோவம் வரும்னே தெரியாதுங்க, அவ்வளோ கோவம் வருது. அதனால தான் நம்மளோட நாட்டு இன நாய்கள் அந்தளவுக்கு பரிணமிச்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. அந்த வகையில் ஒரு ரொம்ப அருமையான ஒரு ஜோடிகள் நம்ம பண்ணையிலையும் இருக்குது, நம்மளுடைய காவலுக்கும் இருக்குது, நம்மளுடைய கட்டளைக்கு ஏற்ப நடந்துக்கிறதுக்கு அளவான ஒரு அருமையான ஜோடிகள் இருக்குது. அதுவும் இந்த பழைய குத்துக்காது இருக்குது அப்படிங்கும்போது நண்பர் ஒருத்தர்கிட்ட கேட்கும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க அப்படின்னு சொன்னார். அவரும் நிறையா கோம்பைகள் வச்சுருக்காரு. மகிழ்ச்சியாக இருக்குங்க.